அன்பான அனைவருக்கும் இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய பேர் வந்து சரியான வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரியான வாழ்க்கையை வாழ தெரியாமல் வாழ்ந்துன்னு இருக்கோம். இந்த உலகத்துக்கு நாம் பிறவி எடுத்து வந்தது ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் அந்த ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் இழந்துட்டு நிறையா வந்துட்டு கஷ்டமான வாழ்க்கையை வந்துட்டு வாழ வேண்டிய கட்டாயத்தில் வந்துட்டு நிறைய பேர் இருக்கிற காரணத்தால் அவங்களோட லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்து நிம்மதி இல்லாமல் போயிடுது, சந்தோஷம் இல்லாமல் போயிடுது, ஆரோக்கியம் இல்லாமல் போயிடுது. அப்போது இந்த வாழ்க்கையை சரியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக இந்த பேரின்ப வாழ்க்கையை வந்துட்டு ஒரு முறை வாழ்ந்து பார்த்தா மட்டும்தான் அது என்னன்னு சொல்லிட்டு புரியும். ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான், ஒருத்தர் ஜெயிக்கிறவங்க, இன்னொருத்தர் தோக்குறவங்க. இதில் பாருங்கள், ஜெயிக்கிறவங்க எப்பயுமே ஜெயிச்சிட்டே இருப்பாங்க, தோக்குறவங்க சில நேரங்களில் வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த பேரின்ப வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் இப்போது நம்ம ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணி 90 நாள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற நம்மளுடைய சகோதரர் ப்ளஸ் வந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் பார்ட்டிசிபெண்ட்டோட நான் பேசின ஃபோன் கால் ரெக்கார்டிங் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. 90 நாள் அப்படிங்கிறது வந்துட்டு nofap ஜர்னியை பொறுத்தவரையும் மிக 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 ஒரு அற்புதமான விஷயம். அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்மளுடைய பிரதர் வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருடைய ஃபீட்பேக்ன்றது வந்துட்டு இப்போ அடுத்து வரப்போகுது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஜர்னியை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் சந்தோஷமாக இருங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது கரெக்டாக வந்து பயன்படுத்தி நிம்மதியான வாழ்க்கையை வந்துட்டு வாழுங்க. +91 90800 36093 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஃபீட்பேக் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சை கொண்டு வரும். முழுமையாக வந்துட்டு இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ சொல்லுங்க சார்.
பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
பிரதர் கொஞ்சம் ஃபோன் கிட்ட வச்சு பேசுறீங்களா? லைட்டா எக்கோ அடிக்குது.
ஆ இப்போ கேட்குதா சார்?
இப்போ ஓகேப்பா.
ஆ
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. இன்னைக்கு உங்களுக்கு 90வது நாள் இந்த பயணத்துல 90 டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க இன்னைக்கு.
ஆமாம் சார், உங்களுக்கு தான் thanks சொல்லணும்.
ஐயோ பரவாயில்லப்பா, நானும் உங்களுக்கு thanks சொல்லணும்.
ம்.
ஏன்னா வந்துட்டு எனக்கு கரெக்டா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க இல்லையா? நான் சொல்ற விஷயங்கள் ஃபாலோ பண்ணி கேட்டு அதை வந்துட்டு கரெக்டா கொண்டு போனீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உண்மையா. ஏன்னா எனக்கு 90 நாள் ஃபீட்பேக், 90 நாள் ஃபீட்பேக்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
ஆமாம் சார், சந்தோஷமா இருக்கு சார் எனக்கு.
சரிப்பா, லைஃப் அங்கிறது இப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? ஆஃப்டர் கிளாஸ் ஜாயின் பண்ண பிறகு உங்க லைஃப்ல வந்துட்டு ஏற்பட்ட மாற்றங்கள், பெனிஃபிட்ஸ்
ம். ஆ
எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
சார் இப்போ வந்து எனக்கு எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு சார் பாடியில் வந்து.
கொஞ்சம் ஃபோன் கிட்ட வச்சு பேசுறீங்களா? எக்கோ அடிக்குது மறுபடியும்.
ஆ இப்போ கேட்குதா சார்?
ஓகே சொல்லுங்கப்பா.
சார் ஃபர்ஸ்ட் வந்து எனர்ஜியே இருக்காது சார் பாடியில் வந்து எனக்கு.
ம்.
சுத்தமாக எனர்ஜியே இருக்காது. இப்போ வந்து நல்லா ஹை எனர்ஜியாக இருக்குது நல்லா.
சூப்பர்ப்பா.
அதுக்கப்புறம் வந்து ஓவர் திங்கிங் ரொம்ப இருக்கும் ஃபர்ஸ்டெல்லாம்
ம்.
ஜர்னிக்கு முன்னாடி.
ம்.
இப்போ வந்து அந்த ஓவர் திங்கிங்கே இல்லை சார், ஆல்மோஸ்ட் 90% இல்லை.
ஓ சூப்பர்ப்பா.
அதுக்கப்புறம் கிரியேட்டிவிட்டியாக இருக்குது சார் மைண்ட் வந்து நல்லா.
ம்.
அப்புறம் இன்னொன்னா என்ன நினைச்சாலுமே நடக்குது சார் எனக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி.
ம். ஓகே, ஓகேப்பா. ம்.
இப்போ எதுனா கிடைக்குன்னு நினைச்சா அது நடக்குது சார் எனக்கு வந்து.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து பேசுகிறாங்க சார் என்கிட்ட வந்து.
மக்கள் உங்கள்ட்ட வந்துட்டு ஒரு நல்ல கம்யூனிகேஷன் மெயின்டெயின் பண்றாங்க.
ஆமாம் சார்.
ம். ஓகேப்பா. ஆ.
அதுக்கப்புறம் வந்து இது நெகட்டிவ் தாட்ஸ் சுத்தமாக இல்லை சார் மைண்டில் வந்து.
அப்படியே கொஞ்சம் ஃபோன் கிட்ட வச்சே பேசுங்களேன். திடீர்னு சொல்லிட்டு அப்படியே லாங்ல போற மாரி ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு.
சரி சார்.
ஃபோன் கிட்ட வச்சு பேசுங்க.
அதுக்கப்புறம் Okay sir.
ஆ, இப்ப கேக்குது. கரெக்ட்டா கேக்குது. ஆ.
அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் கம்மியாக இருக்குது சார், ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம். சூப்பர்ப்பா. ஆ.
ஃபர்ஸ்டெல்லாம் ரொம்ப செல்ஃப் டவுட் ஆகும் சார், ரொம்ப டவுட் ஆகும் என் மேலே எனக்கு.
ம்.
அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்னு.
ம்.
இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை சார் எனக்கு.
ம்.
ஆமாம் சார்.
ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல வந்துட்டு கலந்துக்கின பிறகு உங்க லைஃப்ல வந்துட்டு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆக்சுவலா.
ஆமாம் சார்.
உங்க லைஃப்ல நீங்க ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணீங்க. அந்த முயற்சிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் ஆயிருக்கு ஆக்சுவலா.
ஆமாம் சார்.
ம். கிளாஸ் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, ஜர்னி ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி உங்க லைஃப்ல நிறைய வந்து நெகட்டிவிட்டி, நிறைய வந்துட்டு பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் நிறைய இருந்துச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ வந்து அந்த விஷயங்கள் இப்போ இருக்குங்களா? இல்லாட்டி வந்துட்டு இப்போ இல்லைங்களா?
இப்போ கம்மியாயிடுச்சு சார் எல்லாமே.
ம்.
இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போய்டுன்னு நம்பிக்கை இருக்குது சார். ஃபர்ஸ்ட்லாம் ஜாஸ்தி அதிகமாக இருந்துச்சு,
ம்.
இப்போலாம் கம்மியாயிட்டு வருது சார் டெய்லி. அதனால நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ம்.
ஆமாம் சார். இப்போதான் ஒரு தன்னம்பிக்கைன்னு வந்திருக்கு சார், கான்ஃபிடன்ஸ் லைஃப்பில் வந்து.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் லைஃப் இப்படியே போயிடுமான்னு ஒரு இதாகவே இருந்துச்சு, டவுட்டாகவே இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து எல்லா டைமும் ஹாப்பினஸாகவே இருக்குது சார் மைண்ட் வந்து.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் காரணமே இல்லாமல் இதாக இருக்கும், டென்ஷனாகவே இருக்கும் எல்லா டைமும்.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லை சார்.
ஓ! சூப்பர்ப்பா. பட் என்னன்னா என் கிளாஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போதே எனக்கு வந்துட்டு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க கம்பல்சரியா வந்துட்டு ஒரு நல்ல ஸ்ட்ரீக்ன்றது வந்துட்டு கொண்டுட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு.
Okay sir.
ஏன்னா சில பேர் வந்துட்டு முதல் முறை பேசும்போதே மனசுக்குள்ள வந்துட்டு அந்த ஒரு எண்ணம்ன்றது உருவாகும். இந்த பர்சன் கண்டிப்பா ஜர்னி ஃபாலோ பண்ணுவாரு, கண்டிப்பா வந்துட்டு இவர் வந்து ஃபாலோ பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அந்த ஒரு அந்த உள்ளுணர்வுன்றது வந்துட்டு நம்மளுக்கு பேசும்.
ஆ okay sir.
ம்.
Thanks sir ரொம்ப.
<laughs> ஐயோ பரவாயில்லப்பா. ஏன்னா வந்து எப்படி சொல்றது, ஜர்னி ஃபாலோ பண்றதுங்கிறது உண்மையா ரொம்ப அற்புதமான விஷயம்.
ஆமாம் சார்.
ஆனா என்ன ஒண்ணு, அந்த ஒரு விஷயங்கிறது ரொம்ப சில பேருக்கு மட்டும்தான் வந்து அது கிடைக்குது தவிர நிறைய பேர் கிடைக்க மாட்டாங்க பாத்தீங்கன்னா.
ஆமாம், கரெக்ட் சார். ஆமாம்.
நம்ம எவ்வளவோ நம்ம வந்துட்டு கொண்டுட்டு போனா கூட அது ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான் அது கிடைக்குது. ஒரு சில பேருக்கு சுத்தமா கிடைக்கவே மாட்டேங்குது அது.
ஆமாம், கரெக்ட் சார்.
இப்போ ஒண்ணும் இல்லை, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க. என்கிட்ட ஒரு பர்சன் கால் பண்றாரு.
ஆ.
கால் பண்ணி எல்லாம் பேசினாரு. நியர்லி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினாரு.
ஆ.
ஒரு 15 டேஸ் போட்டோம் சார், நான் ஜாயின் பண்ணிடுறேன் சார்ன்னாரு.
ஆ, சரி சார்.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். 15 டேஸ்க்கு வரும்போது வந்துட்டு 10 டேஸ் இருக்கு இல்லையா, அப்போ நான் கால் பண்றேன்.
ஆ.
நெக்ஸ்ட் வீக் ஜாயின் பண்ணிடுறேன் சார்ன்னாரு.
ஆ.
ஜாயின் பண்ற நாள் வருது, நான் கால் பண்றேன், ரிங்கு போய் எடுக்க மாட்டேன்றாரு.
ஆமாம்.
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்றேன், அவர் மெசேஜ் பாக்குறாரு, பட் ரிப்ளை பண்ண மாட்டேன்றாரு.
ஆ.
இப்போ நம்ம கால் பண்றோம்னா அந்த காலை வந்து ரிசீவ் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பேசணும் இல்லையா?
ஆமாம், கரெக்ட் சார்.
அது கூட பேச மாட்டேங்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, அவருடைய மனதுல வந்துட்டு ஒரு விஷயம் வரும், இப்போதைக்கு நீ வந்துட்டு போகாத, ஜாயின் பண்ணாதன்னு சொல்லிட்டு.
ஆமாம், கரெக்ட் சார். ஆமாம்.
அதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, அவருடைய கர்மவினை இன்னும் கழியல, இன்னும் சில மாதங்கள் சில நாட்கள் அவர் வந்துட்டு இன்னும் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது.
ஆமாம், கரெக்ட் சார்.
இப்போ உங்களுக்கு அந்த கர்மவினை கழிஞ்சது, கரெக்டா நீங்க கால் பண்றீங்க, சரிங்க சார் நான் இந்த டேட்ல ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க, கரெக்டா நீங்களே மறுபடியும் கால் பண்ணீங்க, நீங்க ஜாயின் பண்ணீங்க, ஜர்னி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
பட் இந்த பர்சன் எப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருப்பி நம்ம என்னதான் கால் பண்ணாலும் நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. Because அவங்களோட கர்மவினை அதுக்கு ஒத்துழைப்பு தரவே தராது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சில நாட்கள் சில வாரங்கள் சில மாதங்கள் கழிச்சு இன்னும் நிறைய கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி அதுக்கப்புறம் மறுபடியும் வருவாங்க.
ஆ. ஆமாம், கரெக்ட் சார்.
அப்புறம் அவங்களே சொல்லுவாங்க, என் கஷ்டங்கிறது வந்துட்டு that is என் கர்மவினைங்கிறது இப்ப சார் கழிஞ்சுது எனக்கு.
ஆமாம் சார்.
கர்மவினை கழியாம ஜர்னியை ஃபாலோ பண்ணவே முடியாதுப்பா கம்பல்சரியா.
அது கரெக்ட் சார். ஆமாம்.
ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு ஒரு டைம் இருக்கு ஜர்னியை ஃபாலோ பண்றதுக்குன்னு சொல்லிட்டு.
ஆ.
அந்த டைம் வந்தா கண்டிப்பா அந்த டைம்ல வந்துட்டு ஜர்னி ஃபாலோ பண்ணிடுவாங்க. இன்னும் உங்க லைஃப்ல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு இந்த ஜர்னி ஃபாலோ பண்றதுனால, சரிங்களா?
ஆமாம் சார், நிறையா இருக்குது சார்.
இப்போ நீங்க ஷேர் பண்ணீங்க இல்லையா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கிறது வந்துட்டு உங்க லைஃப்ல நடக்க இருக்கு. இது சொல்ல போனா இது வந்துட்டு சும்மா ஒரு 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 ட்ரெய்லர் மாதிரி தான்.
ஆ, ஓகே சார்.
இன்னும் மெயின் பிக்சர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நம்ம வந்துட்டு இன்னும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு ஆசை அங்கிறது உள்ளுக்குள்ள ஓடிட்டே இருக்கும்.
ஆ, சரி சார்.
ம்.
வேற ஏதாச்சும் பெனிஃபிட்ஸ், ஏதாச்சும் சேஞ்சஸ் லேட்டஸ்ட் பார்த்தீங்களா ஏதாவது?
வேற என்னன்னா ஆக்டிவா இருக்கேன் சார் நல்லா.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் ஒரு மாதிரியா சுறுசுறுப்பே இல்லாம இருப்பேன்.
ம்.
இப்பெல்லாம் ஆக்டிவா இருக்கு சார்.
வாவ்! சூப்பர்ப்பா. ஆ.
ஆமா. நிறைய இருக்கு சார்.
ம்.
அப்புறம் எல்லாருமே வந்து அவங்களே வந்து பேசுறாங்க என்கிட்ட வந்து.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் அப்படி இருக்காது எனக்கு வந்து, ஏன்னே தெரியல.
<laughs> ம்.
ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன்னால நினைக்கிறேன் சார் நான்.
லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கு. உங்களுடைய வைப்ரேஷன், உங்களுடைய ஃப்ரீக்வன்சி எல்லாம் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு இப்போ.
ம். ஆமா சார்.
உங்கள் நிலை அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ வந்துட்டு சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு இப்போ.
ஆமா கரெக்ட் சார்.
கோழி கத்துது பக்கத்துல.
ஆமா சார்.
ஆ. ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திட்டு கரெக்ட்டா கொண்டுட்டு போயின்னுருக்கிறீங்க இப்போ.
ஆமா சார்.
இன்னும் தொடர்ந்து கொண்டு போங்க. உங்க லைஃப்ல இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் அங்க நடக்க இருக்கு.
Okay sir.
ஏன்னா நான் ஒரு 90 நாளைக்கு உங்க லைஃப்ல இவ்வளவு மாற்றங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்ற பட்சத்துல, இன்னும் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண மிராக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மிராக்கல் உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும்.
ஆமா. ஆ okay sir.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்பெல்லாம்.
ஆமா சரி சார்.
என்ன ஒண்ணு, இந்த பேரின்ப நிலை, பேரின்ப உணர்வு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து ரேரா தான் கிடைக்குது எல்லாருக்குமே.
ஆமா கரெக்ட் சார்.
சில பேர் கடைசி வரைக்கும் கிடைக்காம போயிடுது ஆக்சுவலா. ஏன்னா ஆயுள் முடிஞ்சிரும் அதுக்குள்ள.
ஆமா.
சரிப்பா.
ம்.
ஒரு நல்ல ஸ்ட்ரீக். ஏன்னா 90 நாள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வாரம் ஃபாலோ பண்றது கஷ்டப்படுறேன், 10 டேஸ் ஃபாலோ பண்றது கஷ்டப்படுறேன் நிறைய பேர் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
90 நாள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயம். இன்னொன்னு, நீங்க ரொம்ப சீக்கிரமா வந்து கடந்து வந்துட்டீங்க 90 நாள்ங்கிறத.
ஆமா சார். இருக்கு ஸ்ட்ரீட்ல இருக்க மாதிரி இல்ல சார். எல்லாமே மறந்துட்டேன்.
ஏதோ போன மாசம் தான் நம்ம பேசுன மாதிரி ஃபீல் எனக்கு. பட் திடீர்னு பார்த்தா 3 மாசம் முடிஞ்சிச்சு ஆக்சுவலா.
ஆமா.
<laughs>
ஆமா சார்.
ஏன்னா கரெக்டா உங்களுக்கு 8 மணிக்கு நான் கால் பண்றேன் டெய்லியும்.
ஆமா.
லைஃப்ங்கிறது இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த நிலைகள்ல வந்துட்டு இன்னும் பிரமாதமா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா?
ஆ sir. Okay sir.
சரிப்பா, ஆன்லைன் கிளாஸ்ல வந்து கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, டச்லேயே இருங்க.
ஆ சரி சார்.
நம்ம மறுபடியும் பேசுவோம். ஆ
ஆ சரி சார். Thanks sir ரொம்ப.
ஓகே, thank you, தேங்க்யூப்பா, பாய்ப்பா.
ஆ bye sir.